Stepstone presenting Vira, truly independent A I homes, zero percent no other charges. போரூருக்கே இது புதுசு. அட் காட்டுப்பாக்கம் போரூர்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, தாங்கள் தவறு செய்து விட்டீர்கள், சிபிஐக்கு இந்த கேஸை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலுத்து வருகிறது. இதன் மூலமாக தமிழகத்தில் ஒரு மாபெரும் இழிவு ஏற்படுத்தியிருக்கிறது. இப்படி அங்க போட்டு அடிப்பாங்க. பீகார் மாதிரியும் வெஸ்ட் பெங்கால் மாதிரியா இருக்குது. பின் ஏன் பீத்துக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாடு அமைதி பூங்கா? அந்த திமுக இருக்கக்கூடிய பேச்சாளர்களை ஏன் வாயை அடைச்சிட்டாங்க? வாயில என்ன வாழைப்பழம் வச்சுக்காங்க, முருங்கைக்காய் வச்சுட்டு இருக்காங்களா? வாய்க்கு இப்படி பேசுவாங்க, எங்க ஆச்சு? கண்டிப்பாக இந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட் கூட போச்சுன்னா கூட சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் எல்லாம் கூட நீதிமன்றத்தை தான் ஆதரிப்பார்கள். ஒழுங்கு என்பது தமிழ்நாட்டில் இல்லையேங்க. யார் அந்த சார், யார் அந்த தம்பி மாதிரி, யார் அந்த மேலிடம்? ரெண்டு நாள் அந்த டென்ஷனை குறைச்சிட்டா ஒண்ணுமே இல்லை. வேற ஏதாவது இந்த தமிழக ஊடகங்கள்லாம் வேற ஏதாவது பஜனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. டிஎஸ்பியை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக சங்கர் ஜிவால் அவர்களை கண்டிப்பாக விசாரணைக்கு கூப்பிடுவாங்க. இன்னும் பத்து நாள் இருக்குதுங்க. அவருக்கு என்னங்க, அவர் ரிட்டையர்மெண்ட் போயிடுவார். அவருக்கு பார்த்து என்னாச்சு?
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம், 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 நமஸ்காரம்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் இளைஞர் வந்து லாக்அப் மரணம் தொடர்பாக முதல்வர் அவரிடம் வந்து செய்தியாளர் கேள்வி கேட்டபோது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தகவல் தெரிந்ததும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய பதில எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட்
தகவல் தெரிவதற்கு முன்னாடி முதலமைச்சர் அதை தடுத்திருக்க வேண்டும். அதற்காகத்தான் உளவுத்துறை இருக்கிறது, அதற்காகத்தான் காவல்துறை இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு முக்கிய பொறுப்பு வகிக்கக்கூடிய அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக தான் இந்த மாதிரியான ஒரு செயலில் ஈடுபட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டு வருகிறது. அதை எதிர்கட்சிகள், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய எச் ராஜா, நயினார் நாகேந்திரன், அதிமுகவினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி, விஜய், தமிழ் வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் போன்றவர்கள் எல்லாம் இது பற்றி சொல்லி வருகிறார்கள். ஆக மொத்தம் முதலமைச்சர் மு கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் அவர்களே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, தாங்கள் தவறு செய்து விட்டீர்கள், சிபிஐக்கு இந்த கேஸை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலுத்து வருகிறது. இதன் மூலமாக தமிழகத்தில் ஒரு மாபெரும் இழிவு ஏற்படுத்தியிருக்கிறது, அவமானத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்படி அங்க போட்டு அடிப்பாங்க. பீகார் மாதிரியும் வெஸ்ட் பெங்கால் மாதிரியா இருக்குது. பின் ஏன் பீத்துக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்?
தமிழ்நாடு அமைதி பூங்கா என்று. ஆக மொத்தம் முதலமைச்சர் பார்வையில் நான் பார்ப்பது, அவருடைய கையிலிருந்து அந்த பிடிப்பு தளர்ந்து விட்டது. அவர் இனி முதலமைச்சராக இருவதற்கு லாய்க்கு இருப்பாரா இல்லையா என்று தெரியவில்லை. ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பல அமைப்புகள் கோருவது உண்மையாகத்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். என்னவோ பில்டப் பண்ணாங்க, பிரமாதம் பில்டப் பண்ணாங்க, ஒண்ணுமே இல்லாத ஆயிடுச்சுங்களே. அவருக்கு பவர் இல்லைன்னு ஐயா கருணாநிதி நல்லா கண்ட்ரோல் பண்ணியிருப்பாருங்க. இவருக்கு அந்த பிடிப்பு இல்லைன்னு தான் தெரியுது.
இப்ப முதல்வரின் கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லையா அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து பலர் வந்து விமர்சனத்தை வந்து முன் வச்சுட்டு வராங்க. ஒரு மூத்த பத்திரிகையாளரா இந்த மாதிரியான விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க
காவல்துறை திமுக மாவட்ட செயலாளருக்கு கீழே வந்து விட்டது.
Sir?
Director general of police
அரசு துறை தானே, அரசு நிர்வாகம் தானே.
அரசு நிர்வாகமாக இருந்தாலும் போலீஸ்காரர்களுக்கு முன்னதாக திமுகவினர் என்று சொல்லக்கூடிய எல்லாம் அலிகேஷன் தான் இருக்கிறத தவிர ஒன்றும் பூர்வ பூர்வாகலை. யார் யாருக்கு இன்னைக்கு பாருங்க, அந்த வீடியோவில் கரெக்டாக வந்து ரெண்டு பேர் இரும்பு கம்பி அடிக்கிறது தெரியுது. அவங்க யாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க, மீதி மூணு பேர் கண்டுபிடிச்சிடலாம், ஈஸி. ஆக மொத்தம் மு க ஸ்டாலினுக்கு உளவுத்துறை வீக்கா இருக்குதான் தெரியுதுங்க. உளவுத்துறையை தெரிஞ்சிருக்கணும், சொல்லி இருக்கணும், இந்த மாதிரிலாம் நடக்குதுங்க அப்படின்னுட்டு. காரணம் என்னன்னு கேட்டால், அந்த கள்ள கார சாராயத்திலும் சரி, போதைப் பொருளிலும் சரி, வன்முறையிலும் சரி, பிக் பாக்கெட்லையும் சரி, ரவுடித்தனத்திலும் சரி, திமுகவும் போலீஸும் இணைந்திருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். அதை மு க ஸ்டாலின் கண்ட்ரோல் பண்ண தவறிவிட்டார் என்பதுதான் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சீனியர் சிந்தனையாளர்களுக்கு இதுதான் ஒரு வடிவமைப்பு வருகிறது. இப்ப ஏங்க அந்த திமுக இருக்கக்கூடிய பேச்சாளர்களை ஏன் வாயை அடைச்சிட்டாங்க? வாயில என்ன வாழைப்பழம் வச்சுக்காங்களா, முருங்கைக்காய் வச்சுட்டு இருக்காங்களா? ஏன் தொலைக்காட்சிகள் வந்து வாய்க்கு எப்படி பேசுவாங்களா? எங்க ஆச்சு இப்போ? என்னங்க இது? ஒரு ஒரு அவன் அதான் எச் ராஜா சொல்றாரு, ஒரு ஹிந்துங்கிறதுனால தான் அடிச்சு போட்டாங்க, மீதி ஒரு கிறிஸ்டினோ குத்துலுக்கனோ இருந்தா இருக்க மாட்டான், முஸ்லீமோ இருந்தா இருக்க மாட்டான்னு சொன்னார் பாருங்க. நேற்று அந்த அந்த நிருபர் கூட்டத்தை நான் கண்டேன். அவர் சொல்லக்கூடிய சார்ஜஸ் எல்லாம் பார்த்தா பயமா இருக்குதுங்க. அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார்.
இப்ப சிபிஐ விசாரணை வேணும் அப்படிங்கிற ரீதியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டிருக்கிறார். இன்னும் பலர் வந்து அதை வந்து வலியுறுத்துறாங்க. சிபிஐ விசாரணைக்கு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து உத்தரவிடுவாரா? ஏன் அப்படின்னா நேற்றே சிபிசிஐடிக்கு வந்து மாத்திட்டாங்களே கேஸ, அதனால கேட்கிறேன்.
மாட்டார், உத்தரவு மாட்டார். சிபிசிஐடி என்னங்க விசாரிப்பாங்க? ரெண்டு நாள் கழிச்சு எத்தனையோ கள்ளக்குறிச்சியில் என்ன ஆச்சு, வெங்கை என்ன ஆச்சு, அந்த சிபிஐ சி சிபிசிஐடிக்கு ஒரு பவரே கிடையாதுங்க. அது ஒரு திமுகவுடைய பிரச்சார கலையாக மாறிவிட்டது. வருத்தத்திலும் சொல்லுகிறேன், தமிழக போலீசார் ஸ்காட்லாந்து போலீஸ் எல்லாம் கனெக்ட் பண்றாங்களா, அதெல்லாம் பொய், ஃப்ராடு. தமிழக காவல்துறை அதிகாரி அவர் ஓய்வு பெற இருக்கிறார் இந்த மாசம். அவருக்கு கிடைத்த இழுக்கு, அவர் சங்கர் சஞ்சய் சங்கர் ஜெயவால் கிடைத்த இழக்கு அவருக்கு. ஏங்க ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் மாத்திரம் அவங்க இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி ஆஃப் டிஎம்கே என்ன பண்ணாங்க சொல்லுங்க? அவர் தான் உள்ள பூந்திருக்காருங்க.
இந்த லாக்அப் மரணம் தொடர்பான வீடியோ வெளி வந்திருக்கிறது. ஆனா நேற்று வந்து என்ன எஃப்ஐஆர்ல குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, வலிப்பு ஏற்பட்டதன் காரணமாகத்தான் அஜித் குமார் வந்து இறந்திருக்கிறார் அப்படிங்கிறது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை எதுல நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? எதை உண்மைன்னு நம்ம பாக்குறது?
வீடியோ தானே உண்மையை நம்ப முடியும்.
போலீஸ்காரர் சொல்றதை நம்ப முடியுமா? போலீஸ்காரர் சிரிச்சு விடுறாங்க. எப்பவுமே படம் பத்து பேசும். One photograph reveals thousand ideas சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த மாதிரி இருக்குது இது. அந்த வீடியோ வந்தவொடனே உங்க தமிழ்நாடு அரசாங்கம் ராஜினாமா பண்ணாங்க. என்ன கேட்டீங்கன்னா போதாத வரைக்கும் நம்ம எல்லாம் நிறைய பேசுறோம். மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய பதவியை எய்தர் துரைமுருகனுக்கோ அல்லது ஆர் ராஜாவுக்கோ கொடுத்து விட்டுட்டு ரிசைன் பண்ணிட்டு போனாங்க. ரொம்ப ஆயிடுச்சுங்க தமிழ்நாட்டில், ரொம்பவே ஆயிடுச்சுங்க. ரொம்ப வன்முறைகள், திராவிட மாடல்னு சொல்லிட்டு நாரடிச்சுட்டாங்க சார் தமிழ்நாட்டை.
நேற்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வந்து விசாரணைக்கு வரும்போது இந்த வழக்கில் வந்து நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, இதனால் வரைக்கும் இருபத்தி நாலு லாக்அப் டெத் வந்து கஸ்டோடியல் டெத் வந்து நடந்திருக்கு. இப்ப தமிழ்நாடு அரசு இது குறித்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி கேட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய சிக்கலில் பின்னடைவில் வந்து சந்தித்து வருகிறதா தமிழ்நாடு அரசு? இப்ப நீதிமன்றம்லாம் இது மாதிரி கேள்வி.
தமிழ்நாடு நீதிமன்றத்தில் இன்று கேட்ட கேள்வியை பார்த்தால் கண்டிப்பாக இந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட் கூட போச்சுன்னா கூட சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ்லாம் கூட நீதிமன்றத்தை தான் ஆதரிப்பார்கள். அவர்கள் கேட்ட கேள்வி இருக்கிறது. காரணம், சட்டம் ஒழுங்கு என்பது தமிழ்நாட்டில் இல்லையேங்க. இந்த திமுக ஜால்ரா அடிக்கக்கூடிய அந்த செய்தியாளர்கள் நெறியாளர்கள்லாம் இருக்காங்க பாருங்க தமிழ்நாடு தொலைக்காட்சிகள்ல, அவங்களெல்லாம் ஓட விடணுங்க. அவங்களால வர்ற வம்பு தாங்க அது. அவங்களுக்கெல்லாம் வாயை அடைக்கணுங்க. எவ்வளவு பொய் சொல்றாங்க தமிழ்நாட்டில் இல்லாத பலருக்கு அதுதான் உண்மையாக தெரிகிறது. நேற்றில் என்ன டிபேட் பண்ணாங்க சொல்லுங்க பார்ப்போம். திருப்பி திருப்பி இபிஎஸ், பிஜேபி, அமித்ஷா, பாஜக, அதான் இதுதான். இபிஎஸ் ஒழிச்சு கட்டணும் அவங்க தமிழ்நாடு ஊடகங்களுக்கு. என்ன பண்றது பின்ன? மிக மிக ஆஸ் அ பத்திரிகையாளர் தான் நான் சொல்லுகிறேன், தமிழகத்தில் ஊடக பத்திரிகை சுதந்திரம் இல்லை. திமுகவுடைய அடிகாட்களாக மாறிவிட்டார்கள். இருப்பினும் கண்டிப்பாக அஜித்குமாருக்கு நியாயம் வேண்டும், ஜஸ்டிஸ் ஃபார் அமித். இப்போ நான் நிறைய கேட்டேன், சோசியல் மீடியாவில் இவ்வளோ ஒரு டென்ஷன் இருக்கிறதுனால தாங்க தமிழ்நாடு அரசு பயப்படுறதுங்க. ஒரு குறிப்பா பத்து திமுக பேச்சாளர் நான் பேர் சொல்றேன், தினமும் தொலைக்காட்சியில வந்து கேள்வி கேட்கறாங்க, அவங்களோட வாய் அடைஞ்சிருச்சா இப்போ? இல்ல பத்திரிகையாளர் இருந்து சப்போர்ட் பண்றாங்களே டிஎம்கே, அவங்களுக்கு என்னாச்சு? தங்களுடைய பேட்டியில கூட மணி சொல்லியிருக்காரு, எல்லாம் தொங்கு சதைகள்னுட்டு. அந்த மாதிரி தான் தொங்கு சதைகள் ஆகிட்டாங்களே எல்லாரும். அது அப்படித்தான் நான் பார்க்கிறேன். இது ஒரு இழிவு நிலைமை என்று தான் நான் நினைப்பேன் தமிழகத்திற்கு.
மக்கள் கண்காணிப்பு அமைப்பு தொடர்ந்து இந்த லாக்அப் டெத் குறித்தும் என்கவுண்டர் குறித்தும் வந்து பேசி வருகிறது. இது மாதிரிலாம் மனித உயிர்களை வந்து எடுக்கக்கூடிய செயல்களுக்கு எப்படி காவல்துறையினர் வந்து இது பண்ணலாம், காவல்துறையினர் மீது கடுமையான கண்டன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பல விதமான கேஸ் தான் வந்து போட்டு தான் வந்து வர்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த காவல்துறையினர் மீது உடனடியாக ஆறு பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நடவடிக்கை வந்து சரின்னு பாக்குறீங்களா, இல்ல கோர்ட்டுக்கு ஏதாவது நம்மளை கண்டனம் பண்ணிரும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் முன்கூட்டியே பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இது இனி கோர்ட்டினுடைய கேஸ் போயிடுச்சு. கோர்ட்டை எதிர்த்து நான் பேசுவது தவறு. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த கேஸ் ரொம்ப சீரியஸாக எடுத்து அகில இந்திய அளவில் பேசியாச்சு. நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மனிதர் உரிமை சங்கங்கள் அனைவரும், சிவில் சொசைட்டி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்ன பண்றாங்க? முட்டைக்கு வச்சு இது பண்றாங்களா? என்ன பண்றாங்க? காங்கிரஸ், தமிழக காங்கிரஸ் பாமகவுக்கு தூது போறாரு செல்வ பெருந்தகை, மல்லிகார்ஜுன் கார்கே தெரியாதுங்கிறாரு, எங்கிட்ட கே சி வேணுகோபால் தெரியாதுங்கிறாரு. அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? இந்த அஜித்குமார் மரணத்தை பற்றி ஏன் திமுக தோழமை கட்சிகள் வாயடைத்திருக்கின்றன?
இல்ல, திருமா செல்வ பெருந்தகை வந்து கடும் கண்டனத்துக்குரியது, காவல்துறையினருடைய இத்தனை செயலை வந்து அனுமதிக்க முடியாது அப்படின்னு தானே சொல்லி பேசுறாங்க.
கம்யூனிஸ்ட் கட்சி அவனுக்கு அனுபவிக்க முடியாதுன்னா வெளில வாங்க, நீங்க எதுக்காக உள்ள உட்காந்துங்க? இன்று பார்த்தீர்களே ஆனால் வரக்கூடிய பொது தேர்தலில் திமுகவுடைய கூட்டணிகள் இருக்கிற இடம் தெரியாத படும்போது பார்த்துட்டே இருங்க. அந்த விஜயினுடைய பாப்புலாரிட்டி, பாஜகவுடைய பாப்புலாரிட்டி, அண்ணா திமுகவுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமையை பார்த்தால், அவர் தலைமையை பார்த்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் இந்த மாதிரி திருமாவளவன் எல்லாம் ஒன்றும் இல்லாத சிசர்ஸ்ல கட் பண்ணிட்டு போயிடுவாங்க ஜனங்க. பார்த்துட்டே இருங்க, ஓட்டு போட மாட்டாங்க. வெங்கை வேந்தல் இருக்கக்கூடிய இடம், அதைத்தானே ஆதவ அர்ஜுனா சொல்லிக் கொண்டே வந்தார். எங்க மலத்தை கொடுத்துக்கிறாங்க விசிகா வாய் மூடி இருக்குதுங்க. கம்யூனிஸ்ட்காரன் மாசத்துக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் வாங்கிட்டு வாய் அடைச்சிருக்காங்க. எங்க அது?
இப்ப பிரேத பரிசோதனை அறிக்கையில் வந்து பாத்தீங்கன்னா அஜித்குமார் அவர்களுக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பல இடங்கள்ல கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருக்கு. மணிக்கட்டு, கை, கால், முட்டி, நெஞ்சு எல்லா பகுதியிலுமே அடி வந்து பட்டிருக்கு. சோ இதற்கு வந்து என்ன மாதிரியான பதிலை வந்து முதல்வர் சொல்ல போறாருன்னு நினைக்கிறீங்க?
முதல்வருக்கு ஒரு இக்கட்டான நிலைமை. நல்ல வேளை பார்லிமெண்ட் அசம்பிளி இல்லை, இல்லைன்னா அப்பாவு சப்ப கட்டி கட்டியிருப்பார் அப்பாவு. இதுக்கெல்லாம் அப்பாவு வந்து ரெஸ்பான்சிபிள் ஃபார் டெமோக்ரஸி இல்லைங்கிற தமிழ்நாட்டில். மு க ஸ்டாலின் வந்து ஒரு சுதந்திரமாக செயல்படக்கூடிய முதலமைச்சரா என்று கூட சந்தேகம் வருகிறது. காரணம் என்ன என்று கேட்டால் அவர் பிடிப்பு இல்லை அவருக்கு, அரசாங்கத்தின் மீதும் சரி அதிகாரிகள் மீதும் சரி. அதுதான் பிரதிபலிக்கிறது. நாங்கள் கேட்ட கேள்விக்கு அதுதான் விடை.
தமிழ்நாட்டில் நடந்த லாக்அப் மரணங்கள் குறித்து விரிவான வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார் தவெக தலைவர் விஜய் அவர்கள். தமிழ்நாடு அரசு என்ன செய்யும் நினைக்கிறீங்க சார்?
சிபிஐக்கு கொடுத்து விட்டால் நல்லது. வெள்ளை அறிக்கையெல்லாம் வந்தால் அது பச்சை அறிக்கையா போடும், நீல அறிக்கையா போடும், மஞ்சள் அறிக்கையா போடும். வெள்ளை அறிக்கையெல்லாம் பிரயோஜனமே கிடையாதுங்க. பொதுமக்கள் தங்களுடைய வாக்குகளை திமுகவிற்கு எதிராக அடைத்து திமுகவை ஆட்சி பீடத்திலிருந்து இறக்க வேண்டும் என்று ஜனநாயக ரீதியில் பொதுமக்கள் தயாராகிவிட்டனர். வெள்ளை அறிக்கை தேவையே இல்லை. விஜய்க்கு நல்ல புகழ் இருக்கிறது. விஜய் அவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு இருபது சதவீதம் ஓட்டு வந்தால் இதன் மூலமாக இன்னும் அஞ்சு சதவீதம் ஓட்டு ஏறும். அஜித்குமார் இன்னும் சேர்த்து எடுத்துட்டு வருவார்.
ஆஹ் அதே சமயம் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கில் வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு விசாரிச்சீங்களோ அதே மாதிரியான ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு விசாரிக்கணும் அப்படிங்கிற ரீதியில ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். இது வந்து சரியான முறையில் ஒரு நியாயத்தை பெற்று தருமா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் என்பது?
நிச்சயமாக இப்பொழுது ஒரு மத்திய அரசாங்கத்திலும் சரி சுப்ரீம் கோர்ட்டிலும் சரி அதிகாரிகள் இணக்கமாக இல்லை என்றால் பலரை வைத்துக் கொண்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட வேண்டியது உண்மைதான்.
அண்ணா பல்கலைக்கழகத்துடைய விவகாரம் சரி, அங்க ஒரு சாரை காப்பாத்துக்காக பண்ணாங்க. இங்க எந்த சாருமே இல்லையே. ஒரு ஒரு மாவட்ட திமுக செயலாளர் செய்த அட்டூழியம் போலீஸ்காரங்களோட சேர்ந்து இந்த போலீஸ்காரனை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்கல்ல, தப்புங்க. டிஜிபியை ராஜினாமா பண்ண சொல்லணுங்க, அதுதாங்க சிம்பிள். அந்த வெள்ளை அறிக்கையில அதான் வரணும். பொதுமக்கள், தமிழக அரசாங்கத்தில் இருப்பவர்கள் முதலமைச்சருடைய ராஜினாமாவை கேட்டால் அது அரசியலாகும். ஆனால் போலீஸ்கார் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, கம்பல்சரி வெயிட் லிஸ்ட்ல போட்டிருக்காங்க, நான் கேள்விப்பட்டேன். இப்போ வேஸ்ட் அது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில் சொல்ல வேண்டும். திமுகவில் மாபெரும் குழப்பம் வந்திருக்கிறது, எனக்கு தெரியும். குறைந்தது பத்து பதினைந்து எம்எல்ஏக்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள் முதலமைச்சரிடம். தனிப்பட்ட முறையில் ஒன் டு ஒன் பேசும்பொழுது அந்த எவர் பேசினாங்க எங்கிட்டையும் சொல்லியிருக்காங்க தொலைபேசியில். தமிழகத்தில் நிலைமை மாறிவிட்டது மு க ஸ்டாலின் அவர்களே, முத்துவேல் கருணாநிதியுடைய ஸ்டாலின் அவர்களே என்றெல்லாம் சொல்லிட்டாங்க. இனிமேல் அந்த பாச்சா பலிக்காது. ஸ்டாலின் என்கிற நான் எல்லாம் ஒண்ணுமே நடக்காது இனிமேல்.
கைது செய்யப்பட்ட ஐந்து காவலர்களுடைய குடும்பங்கள் வந்து திருப்புவனம் காவல் நிலையம் முன்பு வந்து அவர்களை விடுதலை செய்யணும், அவங்களை வந்து வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுல வந்து தர்ணா போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. சோ இதை பார்க்கும்போது வந்து அவங்க வந்து பத்திரிகையாளரிடம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேலிடம் சொன்னனாலதான் வந்து எங்க வீட்டுல ஆளுங்கெல்லாம் வந்து அடிக்க வேண்டிய சுச்சுவேஷன் தள்ளப்பட்டாங்க, அவங்க கொடுத்த வேலையை தானே செஞ்சாங்க, அதை வந்து ஏன் எங்களால வந்து இவ்வளவு துன்புறுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேள்வி கேட்கறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? அப்ப யார் அந்த மேலிடம்ங்கிற கேள்வி எழுதுல?
திமுக திமுக யார் அந்த சார், யார் அந்த தம்பி மாதிரி, யார் அந்த மேலிடம்? கண்டிப்பாக திமுகவினால் உசுக்கப்பட்டு அதே திமுக காரன் தான் இந்த காவல் நிலையத்துக்கு முன்னதாக ஐந்து போலீஸ்காரர்களுடைய உறவினர்களையும் மனைவிகளையும் மக்கள்களையும் உட்கார வச்சிருக்கிறது திமுக தான் பண்ணியிருக்காங்க. சோ that அந்த டென்ஷனை குறைக்கிறதுக்கு. இது பாருங்க, ரெண்டு நாள் அந்த டென்ஷனை குறைச்சிட்டா ஒண்ணுமே இல்லை. வேற ஏதாவது இந்த தமிழக ஊடகங்கள்லாம் வேற ஏதாவது பஜனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
சார், ஒருவேளை சிபிஐ வந்து உள்ள வந்தா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க சார்? இப்ப அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் இந்த விஷயத்தை எப்படி பார்க்க?
டிஎம்கே ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. சிபிஐ வந்ததுன்னா திமுகவுடைய அந்த ஆதரவு செய்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளரை அரெஸ்ட் செய்வார்கள். கண்டிப்பாக இரண்டு மூன்று போலீஸ்காரர்களை அரெஸ்ட் செய்வார்கள். டிஎஸ்பியை அரெஸ்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக சங்கர் ஜிவால் அவர்களை கண்டிப்பாக விசாரணைக்கு கூப்பிடுவார்கள். இன்னும் பத்து நாள் இருக்குதுங்க. அவருக்கு என்னங்க, அவர் ரிட்டைர்மெண்ட் போயிடுவார். அவர் பார்த்து என்னாச்சு, அவர் பொறுப்பேற்க வேண்டும் என்பதை உறுத்துவார்கள். சிபிஐ வந்ததுன்னா கேஸ் மும்முரமாக சிபிஐ கொடுக்க மாட்டாங்க.
முதலீடுகளை ஈர்ப்பதில் தோல்வி, அது மட்டும் இல்லாம ஆஹ் தமிழ்நாட்டினுடைய தொழில்துறை வந்து தோல்வி அடைந்து விட்டது அப்படிங்கிற ரீதியில வந்து கடும் விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள். உண்மை நிலை என்ன சார்?
எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கட்டுரையை நான் பார்த்தேன். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் விளக்கமாக எழுதியிருக்கிறார். பல பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி நான்கு முறை நாலு வருடம் முதலமைச்சராக இருந்தவர். அவருக்கு தமிழக அரசாங்கத்துடைய அதிகாரிகளை பற்றி தெரியும். அதிகாரிகள் மூலமாக கிடை அதிமுக ஆதரவு பெற்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய சம்பவத்தை தான் எடப்பாடி பழனிசாமி விளக்குகிறார். கண்டிப்பாக தமிழகத்தில் முதலீடு முதலீடு இல்லை. அதனால தான் அந்த ஃபேக்ஸ்காம் போன்ற தொழிற்சாலைகள்லாம் உத்தரப்பிரதேசத்துக்கு போயிடுச்சு. டிஆர்பி ராஜா என்ன ஒன்றா சொல்லலாமே, டிஆர்பி ராஜா சொல்றதுனால வரக்கூடிய வம்பு தானே இதெல்லாம். ஆக மொத்தம் டிஆர்பி ராஜா தொழில்துறை அமைச்சர் உண்மைக்கு மாறான செய்திகளை சொல்லுகிறார். இப்ப பாருங்க, ஏர் ஸ்பேஸ்ல இண்டஸ்ட்ரியல் குரோத் வேணும்னுட்டு சேட்டலைட்ஸுக்கு பண்ணியிருக்காங்க. அது யார் கேட்டீங்கன்னா முதலமைச்சருடைய மருமகன் தான் அதுக்கு எம்டி. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகளிலும் திமுகவினர் புகுந்து விட்டனர். இன்க்ளூடிங் இந்த தயாநிதி மாறன், கலாநிதி மாறன்லாம் கை எந்த ஸ்பைஸ் ஜெட்ல வச்சுருக்காங்க, ஷிப்பிங் கார்பரேஷன் வச்சுருக்காங்க, டெலிவிஷன் எல்லாம் வச்சுட்டாங்க. பேரலல் கவர்மெண்ட் நடத்துங்க திமுக. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதம் ஜூன் கண்டிப்பாக திமுக ஆட்சி அடியோடு விரட்டி அடிக்கப்படும் என்று தான் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறார்.
புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வந்து முப்பத்தி மூணு சதவீதம் மட்டுமே நடைமுறைக்கு வந்துள்ளது அப்படிங்கிறாரு. அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் எங்க போச்சுங்கிற கேள்வி வந்து மக்களுக்கு இயல்பாகவே எழுது. இதை எப்படி பாக்குறது?
சட்ட ஒழுங்கு கள்ளக்குறிச்சி, வேங்கன்வாயல் மற்றும் அஜித்குமார் போன்ற ரகளைகள் நடப்பதால், ரவுடி ராஜ்யம் நடப்பதனால் அந்நிய முதலீட்டாளர்கள் தமிழகத்திற்கு வர பயப்படுகிறார்கள். ஒன்னா சொல்றேன், ஒரே ஒரு விஜய் சொல்றேன் உங்களுக்கு குகன்.
ஆ okay sir.
நீங்க வந்து இல்ல உங்களை வேண்டாம், நானே சொல்றேன்.
ஆ
நான் தமிழகத்தில் வந்து ஒரு கடை வைக்கணும்னு நினைக்கிறேங்க. ஒரு கடை இங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர்கள் எங்கிட்ட வந்து சண்டை போட்டு ஒரு ஹோட்டல் நடத்துறவங்கிட்ட போய் பணத்தை கேட்டுட்டு எல்லாம் பண்ணாங்கன்னா வன்முறை தூண்டி விட்டால் சாம்சங் கதை என்னாச்சு? ஏன் பரந்தூர் விமான நிலையம் இன்னும் நிலைப்பாட்டுக்கு வரவில்லை? இதெல்லாம் கேட்பாங்கல்ல. அதான் டிஆர்பி ராஜா தொழில்துறை அமைச்சர் சொல்லுவது தவறு. முப்பத்தி மூணு பர்சன்ட் தான் வந்திருக்குன்னு எடப்பாடி சொல்றது சரி. அந்த மீதி அறுபத்தி ஏழு பர்சன்ட் எங்க போயிருக்குன்னா திமுக வந்து ஸ்வாஹா ஸ்வாஹா ஸ்வாகா ஸ்வாகா சாப்பிட்டாங்க, எல்லாம் ஏப்பம் விட்டாங்க சாப்பிட்டு.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை எங்களோட மிக்க நன்றி.